Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்தில் சூப்பரான அவல் பாயசம் செஞ்சிடலாம். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஒரு க்ளீனான கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தாச்சு. நெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ நெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா செவந்து வந்து வரட்டும். இப்போ லைட்டாக செவந்து வர ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து கொஞ்சமாக வந்து கிஸ்மிஸ் பழம் போட்டுக்கலாம். நெய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் பழமும் நல்லா வந்து இந்த அளவுக்கு செவந்து வந்துட்டு இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இதை எடுத்து வச்சுருவோம். இப்போ அதே நெய்லேயே ஒரு கப் அளவுக்கு அவல் வந்து எடுத்துக்கிறேன். நான் வந்து சம்பா அவல் வந்து எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் மெல்லிசாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ அதே நெய்யிலே வந்து சேர்த்துருவோம். ஸ்டவ் வந்து கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து விட்டுப்போம். அவல் கலர் வந்து மாறிடக்கூடாது. நல்லா பொரிஞ்சு நல்லா மொறுமொறுப்பாக வந்தால் மட்டும் போதும். நம்ம இந்த எண்ணெயிலேயே வந்து அவலை வந்து வறுக்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ அவலை நம்ம இந்தளவுக்கு நல்லா வறுத்து விட்டாச்சு. நல்லா கிறிஸ்பியாகி வந்திருக்கு. இது கூட பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு லிட்டர் கெட்டியான பால் வந்து சேர்க்குறேன். பசும்பால் வந்து எடுத்துருக்கிறேன். காய்ச்சின பால். நீங்கள் காய்ச்சித பாலாக சேர்க்குறீங்கன்னா ஒரு தடவை நல்லா காய்ச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம பசும்பால் சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வாசமாகவும் இருக்கும். நல்லா கெட்டியான பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். அவல் நல்லா வெந்து சாஃப்டாகி வரட்டும். இப்போ வந்து கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு மூணு ஏலக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தட்டி வந்து வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அதான் பால்லையே அவல் நல்லா சாஃப்டாக வெந்து வந்து வரட்டும். இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அவல் நல்லாவே வந்து சாஃப்டாக வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே எடுத்து இந்த மாதிரி நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இந்த மாதிரி மேஷ் ஆகிடும். சட்டுன்னு வந்து வெந்துடும். இப்போ இந்த அளவுக்கு இருக்கும் போதே நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். நான் வந்து இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறேன். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டாவதாக சேர்க்க போகிறேன். நீங்கள் ஒரு ஒயிட் சுகர் சேர்க்குறீங்க அப்படின்னா இப்போவுமே வந்து சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம். நான் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து சேர்க்குறேன். நம்ம நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்து கொதிக்க வைக்கும் போது பால் வந்து தெரிஞ்சிடும். அதனால தான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து சேர்க்குறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம்.
இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எடுத்து வச்சுருவோம்.
இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரான அவல் பாயசம் ரெடி பண்ணிட்டோம். சட்டுன்னு செஞ்சிடலாம். அவ்வளோ ஈஸியான ஒரு ரெசிபி, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பாயசம் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.